வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ரஜினிகாந்த் வெர்சஸ் துரைமுருகன் வார்த்தை மோதல்கள் அது இன்னும் பெருசாகிட்டே இருக்கா, இல்லை முடிச்சு வச்சுட்டாங்களா அப்படிங்கிறது தான். ரஜினியிடம் மன்னிப்பு கேட்டாரா துரைமுருகன் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து துரைமுருகன்ட்ட கொஞ்சம் கோவப்பட்டாரு. நம் அ- அதாவது அவர் எப்படி வேணா பேசிட்டு போறார், அவர் ஜாலியாக தானே பேசினார், அதை ஏன் நீங்க ரியாக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து கோவப்பட்டதா ஒரு செய்தி. அதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ரஜினிகாந்த் துரைமுருகன் வார்த்தை மோதல்ல முக்கியமா நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் அதாவது ரஜினிகாந்த் வந்து ரொம்ப ஜாலியா சொன்னார். அதாவது சீனியாரிட்டி அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் வந்து டாப் ரேங்க்ல பாஸ் பண்ணிட்டாங்க திமுகல, ஆனா அந்த கிளாஸை விட்டு போக மாட்டேங்கிறாங்க, அஹ் ஏன்னா இளைஞர்களுக்கு வழி விடுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கு துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கலைஞரையே வந்து க- கண்ணுல விரல விட்டு ஆட்டின ஒரு நபர் அவரு. அஹ் இப்ப சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் கிட்ட அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அஹ் உதயநிதிக்கு துணை மு- துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன போது துரைமுருகன் என்ன சொன்னாருன்னா, எனக்கு கூட தான் ஆசை அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுல அதனாலதான் வந்து உதயநிதி அதை யோசிச்சாரு. ஏன்னா சீனியர்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து து- துணை முதல்வர் பதவியெல்லாம் எடுத்துட்டா சரியா இருக்காது. துணை முதல்வராக உதயநிதி வர வரும்போது மெஜாரிட்டி ஆஃப் the இது அஹ், அமைச்சர்கள் வந்து இளைஞர்களா இருக்கணும், அவர் வயசுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் ஒரு துணை முதல்வர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் கூட வந்துட்டு இருக்குங்க. குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து அரசியலாக்க பார்த்தாரா ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு கு- குற்றச்சாட்டும் இருக்கு. ஏன்னா அதாவது திமுகவுல ஒரு ரணகளமாக வேண்டும்னு ரஜினி வேறும் வேண்டுமென்றே பேசினாரா, இல்ல ரொம்ப ஜாலியா பேசினாரா அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அவர் ஜாலியா தான் பேசினாரு. ஆனா இது வந்து திமுக அமைச்சர்கள் வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சிலர் அந்த நேரத்துல சிரிச்சாலும் அஹ் ரஜினி இப்படி பேசியிருக்க வாண்டாமே அப்படின்னு சொல்லி அஹ் சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா துரைமுருகன் என்ன சொன்னாருன்னா, அவரு அவரு ஒரு பக்கம் ஒரு அடி அடிச்சாரு. என்னப்பா சொல்றீங்க, அதாவது இங்க பல்லு போன நடிகர்கள்லாம் ஹீரோவா நடிச்சுட்டு இருக்காங்க, இளைஞர்களுக்கு அவங்களும் வழிவிடணும்ல, உங்களால இளைஞர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அடி அடிச்சாரு. ஸோ அது வந்து ரஜினிகாந்துக்கு கண்டிப்பா ஒரு பிரச்சனையாக இருக்கும், பிரச்சனையா நினைச்சிருப்பாரு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லைங்க எங்களுக்குள்ள வந்து ஒரு ஜாலியான ஒரு கான்வர்சேஷன் தானே தவிர நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டேன், எங்களுக்குள்ள ஒரு நகைச்சுவையான ஒரு தன்மை தான், அதனால அவர் எப்பவுமே நட்பு, நான் துரைமுருகனோட நட்பு பாராட்டுவேன், அவர் என் மேல உரிமையில பேசுவார், நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அதை கட் பண்ணிட்டார். நாங்கள் இப்பொழுதும் நல்ல நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் சொன்னாரு. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து துரைமுருகன்ட்ட கொஞ்சம் கோச்சுக்கிட்டாரா, நீங்க அந்த மாதிரி கொஞ்சம் இதா பேசியிருக்க வேண்டாமே, பல்லு போன கிழவன் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வேண்டாமே, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன்ட்ட கோவப்பட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அதுக்கப்புறம் பர்சனலா துரைமுருகன் அவர்கள் வந்து ரஜினிகாந்துக்கு கால் பண்ணி, நான் சும்மா ஜா நானும் ஜாலியா தான் பேசுறேன், நீங்களும் ஜாலியா பேசுறீங்க, அது இதோட மறந்துடலாம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்ல நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கலன்னு ரஜினிகாந்த் சொன்னதாகவும் ஒரு தகவல். அதுதான் இதுல ரஜினிகாந்த் கிட்ட நிரு-, நிருபர்கள் கேட்கும்போது, இல்ல இல்லைங்க நாங்கெல்லாம் எப்பவுமே நண்பர்கள் தாங்க, விடு, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தானே, அவர் ஏதாவது இது சொன்னா நான் ஏத்துப்பேன், அவரும் நகைச்சுவையா சொன்னா நானும் நகைச்சுவையா சொன்னா முடிஞ்சு போச்சு அது, அதோட அவர் இப்பொழுதும் என்னுடைய நண்பர் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டார் ரஜினிகாந்த். அதே போல துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்கும்போது, ரஜினி அவர்களும் நானும் பேசியது நகைச்சுவை உணர்வோட நாங்க பேசணும், அதை நீங்க வந்து பகைச்சுவை ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் அந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால என்ன வேணும், என்ன இருக்கு அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் வெளிப்படையா பேசக்கூடிய நபர். அதனாலதான் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கே பயந்தார். ஏன்னா இது பெரிய இஷ்யூ ஆகுங்கிறதுனால அவரால் பல விஷயங்களை உண்மையை பேச முடியாது அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் அவர் அரசியலுக்கு வர்றதே யோசிச்சார். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இதை பெருசா இது காட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. பட் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஓகே. பட் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கும் வரை அமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. அதனால இந்த மாதிரி ரஜினிகாந்த் பேசியிருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி சீனியர் அமைச்சர்கள் எல்லோருமே அதை நினைச்சாங்க. பட் ஒரு நிகழ்வுல ஜாலியா பேசினார், விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ இரண்டு பேரும் பேசி சமாதானமாகி விட்டார்கள் அப்படிங்கிற தகவல்கள்லாம் கூட வந்தது. ஸோ ரஜினி வர்சஸ் துரைமுருகன் அந்த வார்த்தை மோதல் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறது தான். ரஜினியிடம் மன்னிப்பெல்லாம் அவர் கேட்கல, சாதாரணமா கூப்பிட்டு ஆஹ் என்னப்பா இப்படி, அவங்க ரொம்ப ஜாலியா பேசக்கூடிய நபர்கள் தான் ரெண்டு பேருமே சரி. அதை தான் அவர் வந்து சொன்னாரு, நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள்ங்க, எங்களுக்குள்ள நாங்க எப்படியெல்லாம் பேசிப்போம், விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். துரைமுருகன் அவர்களும் அதை முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அவ்வளவுதான், சிம்பிளா முடிந்து விட்டது. ஸோ பார்க்கலாம், இது இன்னும் பெரிதாகலாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு முடிக்கிறேன். ஸோ நம்ம இன்னொரு தலைப்பு லைவ் போக வேண்டியிருக்கு. ஸோ அதனால மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்வுள்ளங்களுக்கும்.